ராகவ லாரன்ஸோட அரசியல் பண்ணது ஒரு முன்னேற்றம், ஒரு முன்னோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றமான்னு கேட்குறேன்.
மாற்றமெல்லாம் பண்ண முடியாது. டி ராஜேந்தரே வந்து உங்களுக்கு ஜெயலலிதாக்கே டஃப் கொடுத்து அவரே வந்து கட்சி ஆரம்பித்தார். அவர் என்ன ஆனார், கொஞ்சம் கொஞ்ச நாள் இருந்து அப்படியே லட்சிய திமுக, அப்படியே தேஞ்ச திமுக அப்படியே போயாச்சு அவரு.
விஜயோட செயல்பாடை வந்து பார்த்தீங்கன்னா இப்ப தமிழக அரசு பின்பற்றாங்களே,
அதாவது இது எத்தனை வருஷமா vijay பண்றாரு?
கடந்த வருடங்கள்ல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்கு முன்னே vijay ஊர்ல இல்லையா, ஃபாரின்ல இருந்தார் அவரு. நீங்க வந்து ஓட்டு வாங்கணும், மக்கள்கிட்ட முட்டாளாக்கி நீங்க ஓட்டு வாங்கணும், ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுதான்
இத்தனை வருடங்களா எல்லா அரசியல்வாதிகளும் அதை தானே செய்யறாங்க. சசிகலா அவர்கள் மீண்டும் அரசியல்ல முழுமையாக களம் காண்றதுக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க.
அம்மாவை போல ஸ்டைலாக பேசி அம்மாவை போல மேக்கப் பண்ணி எல்லாம் பார்த்தாங்க. கடைசியில் சிறைச்சாலைக்கு தான் போயிட்டு வர முடிஞ்சது.
இன்னைக்கு சீமானோட ஓட்டு வங்கி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லயுமே வந்து பாத்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே தான் வந்துட்டு இருக்கு.
சரி, seeman நீங்கள் சொல்கிறீங்க ஓட்டு வங்கி ஏறிட்டே இருக்கு, எங்கே ஜெயிச்சாங்க? இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே ஏடிஎம்கே இவங்களுக்குள்ள தான் இருக்குது. இதை மாறி மீறி வர்றதுக்கான ஒரு சக்தி வேணும்.
ஐஎஃப் தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா காரசாரமான சில தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கும் தெரியப்படுத்துறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீனியர் journalist sabitha joseph நம்ம கூட இருக்காங்க. வணக்கம். ஆனா இன்னைக்கு வந்து ஹாட் டாபிக் என்ன அப்படின்னா ராகவ லாரன்ஸ் அண்ட் பாலா இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க 2026 தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா ஸோ vijay அவர்களோட இணைஞ்சு பயணிக்க போறதா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. ஸோ இதோட உண்மைத்தன்மை என்ன?
தேனை எடுக்கிறவன் தேன் நக்காமல் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரும்பாலும் அரசியல் ஆசை, பதவி ஆசைங்கிறது இன்னைக்கு எல்லாமே இருக்குது. இன்னைக்கு சாதாரணமாக நடிக்க வர்ற ஆட்கள் ஒவ்வொருத்தருக்குமே முதல்வர் கனவு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சமீப காலமாக ராகவ லாரன்ஸும் சில ஊனமுற்றவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் சில மாற்றங்களை சில உதவிகள் பண்ணிட்டு வர்றாரு.
மாற்றம்.
இந்த உதவிகளை வந்து அவர் வந்து இது அவருடைய உதவிக்கு மற்றவங்களும் கை கொடுக்குறாங்க. அது அரசியலுங்கிற ஒரு பதவிக்காக ஒரு பதவியை நீங்கள் குறி வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா அது ஒரு கேவலமான ஒரு செயல், ஒரு ஒரு வெக்கப்பட வேண்டிய ஒரு செயல். அதாவது பாலா சில ஒரு சமீபத்தில் இந்த வெள்ளத்தின் போதும் மற்ற நேரங்களையும் வந்து சில உதவிகள் பண்ணியிருக்கார். அது பாராட்டக்கூடிய விஷயம். அது அப்படியே தொடர்ந்தால் அதே மாதிரி ராகவ லாரன்ஸும் அப்படியே ஒரு தன்னுடைய சேவைகளை பண்ணிட்டு அப்படியே ஓரமாக அப்படியே போயிட்டே இருந்தால் அது ஒரு நல்ல விஷயம். அரசியலுக்குன்னு வந்தால் அந்த சேத்துல இவங்களும் இறங்கி ஆகணும். சேத்து மேலே சேறு மேலே படும். அப்போ வந்து சேத்தை தொடச்சிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு சேரும் சகதியமாக தான் இருப்பீங்க.
ஓகேண்ணா, இப்போ நீங்கள் ஒரு விஷயம் பதிவு பண்ணும்போது சொன்னீங்க, பாலா அவர்கள் வந்து அரசியலுக்காக இது முழுமையா பண்ண மாதிரி ஒரு தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
தெரியல.
ஆனா ஒருவேளை சின்ன திரையில அவரால் வந்து ஒரு மினிமம் லெவலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜொலிக்க முடிஞ்சிச்சு.
ஆமாம்,
ஸோ வெள்ளித்திரையில ஜொலிக்கணும் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு ஃபாலோவர்ஸ் வேணும். அப்போ மக்கள்கிட்ட நேரடியாக சந்திச்சு ஒரு ஃபாலோவர்ஸை கொண்டு வரதுக்காக ட்ரை பண்றாரா? வெள்ளித்திரையில இறங்குறதுக்கான ஒரு முயற்சி தான் இதுவா?
இல்லை வெள்ளித்திரையில் ஏற்கனவே இறங்கிட்டார் அவர். ஏற்கனவே சில படங்களை பண்ணிகிட்டு இருக்காரு.
இல்லை ஒரு நடிகர் ஒரு கதாநாயகனாக பயணிக்கிறதுக்கான ஒரு முன் முயற்சி.
கதாநாயகனுக்கான பயணிக்கணும்னா அதுக்கான நீங்கள் ஒரு கதையை தேர்ந்தெடுக்கணும், அதுக்கான ஒரு டைரக்டர் தேர்ந்தெடுக்கணும். அப்போ தான் உங்களுக்காக ஒரு கதை பண்ணுவார். முதல்ல அதுக்காக நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி இப்போ வந்து கருடன் ஓடிச்சுன்னா அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு சூரிய வந்து ஹீரோவை காட்டவே இல்லை. சாதாரண ஒரு நாயை கழுவி விடுற மாதிரி, ஒரு ஒரு சகதியில் இறங்கிட்டு வர்ற மாதிரி, வேலைக்கார மாதிரி அப்படியே காட்டியிருப்பாங்க. அப்படி தான் படிப்படியாக படிப்படியாக கொண்டு போய் தான் அவர் கொஞ்சம் பில்டப் அப்படியே கொடுத்துட்டு வந்து ஒரு ஹீரோவுக்கான லுக்கு. அதுவும் வந்து எப்படியே சப்பானி 16 வயது நிலை சப்பானி மாதிரி கடைசியாக வந்து ஒரு கோபம் வந்து ஒரு கல்லை தூக்கி போடுவார்ல, அந்த மாதிரி ஒரு சாது மிரண்டால் காடு கொள்ளாதுங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு டைப்பில் கதை பண்ணாதனால அதை வந்து கருடன் வந்து சூரிய நீங்கள் ஏற்றுக்க முடிஞ்சது. அது இல்லாமல் அலட்டலாக ஒரு ஹீரோவாக அது பண்ணிவிட்டு ஒரு நான் ஸ்டாப்பாக ஒரு காமெடி சொல்லிட்டு வந்தார்னா அதை ஏற்றுக்க முடியாது. பாலா ஒரு காமெடி நடிகர், அவ்வளோதான். இவர் ஒரு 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 பேய் நடிகர், பேயாக தான் நடிச்சுட்டு அதிகமாக நடிச்சிட்டு இருக்காரு, அதனால ஒரு பேய் நடிகர், அவ்வளோதான்.
காஞ்சனா.
பாலாவும் சரி, ஒரு ராகவா லாரன்ஸும் சரி, அதாவது இவங்கெல்லாம் அரசியலில் வந்து ஒன்றும் பண்ண முடிய பண்ண போகிறதில்ல, பண்ண முடியாது.
இப்ப ராகவா லாரன்ஸுக்கு அரசியல் ஆசை இருக்கா இல்லையா? அப்படி இருந்து அவர் அரசியல் களம் கண்டார்னா அட்லீஸ்ட் ஒரு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு இல்ல சீமானுக்கு ஒரு பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெர்சன்டேஜ் லெவல்ல ஓட்டு வங்கி இருக்கு. அத மாதிரி ராகவா லாரன்ஸுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சரி, விஜய்க்கு எத்தனை பர்சன்ட் இருக்குது சொல்லுங்க முதல்ல.
அவரோட ஃபேன்ஸே கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா?
லட்சக்கணக்கு ஃபேன்ஸ் இருந்தால் உங்களுக்கு அதை ஒரு வீட்டில் வந்து ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு அக்கா, ஒரு அண்ணன், ஒரு தம்பி இருக்காங்க. அத்தனை பேரும் vijay ஃபேன்ஸா? அத்தனை பேரும் விஜயுடைய கட்சியா? அப்பா வந்து டிஎம்கே இருப்பார், அம்மா வந்து ஏடிஎம்கே இருக்கும், இன்னொருத்தர் வேறொரு கட்சி இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கு ஒரு கட்சி, ஒவ்வொருத்தருக்கு ஒரு அரசியல், ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஹீரோ பிடிக்கும்.
இன்னைக்கு அப்படி கட்சியை பிரிக்க முடியாத நிலைமையில இருக்குல்லங்க. இன்னைக்கு ஏடிஎம்கே எங்க இருக்குன்னே தெரியல, டிஎம்கே தான் ஒரு லெவலில் இருந்துட்டு இருக்காங்க. இப்ப seeman, ஸோ இப்படி இவங்களுக்குள்ளதானே போட்டி.
இல்லை அப்படி இல்லை, அப்படி இல்லை அப்பா, நீங்கள் தப்பாக தான் புரிஞ்சுக்கிறீங்க. இப்போ சமீபத்தில் நடந்த தேர்தலில் கூட உங்களுக்கு எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காங்க? அதாவது டிஎம்கேக்கு 24% இருக்குது, இவங்களுக்கு 20% இருக்குது. மினிமம் வந்து ஒருத்தர் முதல்வர் ஆகணும்னா 30% ஓட்டு வேணும். இவங்ககிட்ட 24% இருக்குது. டிஎம்கேட்ட ஏடிஎம்கேட்ட 20 இருக்குது. அவங்களுக்கு வேண்டியது 10, இவங்களுக்கு வேண்டியது 6. இதை தான் வந்து கூட்டணி கட்சிகளை வச்சு இவங்க சமாளிப்பாங்க. இதுதான் ஒரு காலத்தில் வந்து காங்கிரஸ் திமுக தான் இருந்தது.
எப்போ அந்த எம்ஜிஆரை வந்து கொண்டு வந்து டிஎம்கேவை ஒழிக்கணும்னு பார்த்தாங்களோ அப்போது என்னாச்சுன்னா காங்கிரஸே ஒழிச்சிட்டார் அவர். இங்கே வந்து டிஎம்கே ஏடிஎம்கேன்னு இதாச்சு. இதை தாண்டி நீங்கள் வரணும் அப்படின்னா விஜய்க்குன்னு ஒரு ஏறக்குறைய ஒரு 10-15% ஓட்டு இருக்கணும். இப்போ இந்த தேர்தலில் உங்களுக்கு மற்ற இடங்கள் எல்லாம் பிஜேபி ஜெயித்து இங்கே ஜெயிக்கவே இல்லையே. இத்தனை பேர் பெரிய பெரிய ஆட்கள் வந்து முட்டி மோதி நின்றாலும் கூட பெருசாக வாங்கலையே. இப்போ நீங்கள் vijay நாளைக்கு வந்து அவங்க கூட கூட்டணி அப்படின்னா நீங்கள் சொல்கிறது பார்த்தா 5-6 பேர் வர்றாங்க இன்னும். யார்? vijay, அப்புறம் seeman, அப்புறம் வந்து நீங்கள் இப்போ சொல்கிற இந்த புது
இல்ல, அதான் ராகவா லாரன்ஸோட அரசியல் பயணத்துக்கு ஒரு முன்னேற்றம், ஒரு முன்னோடி தான் வந்து பாத்தீங்கன்னா மாற்றமான்னு கேக்குறேன்.
மாற்றமெல்லாம் பண்ண முடியாது. அவர் சாதாரணமாக தான். ராகவ லாரன்ஸுக்கு அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறதா தெரியல. படம் ஓடும், ஆசை இருக்கலாம், எல்லோருக்கும் ஆசை இருக்குது, ஆசை இருக்குது, தாசில் பண்ண அதிர்ஷ்டம் இருக்குது, கழுதமைக்கேன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ஆசை இருக்கா அவருக்கு?
அந்த மாதிரி தான் எல்லோருக்கும் முதல்வர் ஆகணும் ஆசை இருக்குது. எம்ஜிஆர் மட்டும்தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பல நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பித்தாங்க. பார்த்தீங்கன்னா 10-15 பேர் ஆரம்பித்தாங்க. 10-15 பேர் இங்கே எங்கே இருக்காங்க? எல்லாம் ஒவ்வொரு ஓரமாக ஒரு சைடில் அப்படியே போயிட்டாங்க. டி ராஜேந்தரே வந்து உங்களுக்கு ஜெயலலிதாக்கே டஃப் கொடுத்த அவரே வந்து கட்சி ஆரம்பித்தார். அவர் என்ன ஆனார், கொஞ்சம் கொஞ்ச நாளாக இருந்து அப்படியே லட்சிய திமுக, அப்படியே தேஞ்ச திமுக அப்படியே போயாச்சு. அவரே டிஎம்கேவோடு இருந்திருந்தா இன்னைக்கு இருந்திருப்பார் வேற மாதிரி சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பித்த நடிகர்கள் எல்லாமே வந்து அப்படியே அப்படியே ஆஃப் ஆயிட்டாங்க.
நாளைக்கு விஜயும் காணாம போயிடுவாருன்றீங்க.
உங்களுக்கு அப்படி நான் சொல்லலை. விஜயகாந்த் என்ன ஆனார்? விஜயகாந்த் வந்தார். விஜயகாந்த் வந்து டிஎம்கே பாலிசியோடு வந்தார். அவர் முன்னே இருக்கும்போது தன்னை டிஎம்கே காரனை தான் அடையாளப்படுத்திக்கிட்டார். டிஎம்கே காரனை அடையாளப்படுத்திட்டு அப்படியே வளர்ந்து வந்தார். ஒரு கட்டத்தில் வந்து கலைஞருடைய மிகப்பெரிய பாசத்தை பெற்றவர், நல்ல தம்பி. ஒரு அதாவது முன்னே வந்து ஒரு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்பே வந்து கலைஞருக்கு கூப்பிட்டு அவருக்கு பதவி தரேன்னு சொல்லியிருந்தார். இவர் தான் வேணான்னார், உங்கள் அன்பு மட்டும் போதுமே அப்படின்னு சொல்லியிருக்கார். என்கிட்ட பேசினதோடு சொல்கிறேன் நான். விஜயகாந்த் என்கிட்ட சொன்னது அது நேரடியாக சொன்னதுனால அது சொல்கிறேன். அப்படி சொல்லியிருக்கார். அப்போ அவருக்கு அரசியல் ஆசை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு அரசியல் ஆசைக்குள்ளே வந்தது. ஒரு முதல்வர் ஆகணும் ஒரு கனவுகள்லாம் இருந்தது. அதே சமயத்தில் இப்ராஹிம் ராவுத்தர் அப்போது வந்து அவருடைய ஜாதகத்தை வச்சு பல இடங்களை பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார்னா, அவன் வந்து அரசியலுக்கு வருவான், ஆனால் முதல்வராக மாட்டான் அப்படின்னு சொன்னார் இப்ராஹிம் ராவுத்தர்.
அப்ப vijay அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோ இல்ல திமுக ஆதரவோட வந்தாதான் வந்து அரசியல நிலை நாட்ட முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அதுதான் உண்டு உங்களுக்கு. அதாவது உங்களுக்கு எத்தனை சதவீதம் ஓட்டுக்கள் இருக்குங்கிறத பொறுத்து தான். ஏன் டிஎம்கே வந்து உங்களுக்கு எத்தனை 24% இருந்தே அவங்களுக்கு கூட்டணி தேவைப்படுது. 20% இருக்கும்போது அவங்களுக்கு கூட்டணி தேவைப்படுது. இவருக்கு எத்தனை சதவீதம் இருக்குது தெரியல இன்னும். நீங்கள் விஜய்க்கு என்ன செல்வாக்கு இருக்குது? படம் ஓடுறது வேற. இப்போ ரஜினிகாந்துக்கு ஓடுது படம் நல்லா இருந்தால் சில பேர் வந்து உங்களுக்கு வந்து சூரியன் என்ன பெரிய சூப்பர் ஸ்டாரா, கருடன் ஓடுது இல்லை, கதை நல்லா இருந்துச்சு, நல்ல ஆர்டிஸ்ட் இருந்தாங்க, ஓடிச்சு. படம் ஓடுறதை வச்சு நீங்கள் வந்து அரசியலில் வந்து வந்துட முடியும். நான் ஆற்காலியில் போய் உட்காந்து நான் தான் முதல்வரா அப்படின்னா கருவல் கொடுத்துடலான்னா கனவு காணாதீங்க.
இல்ல, விஜயோட சுமாரான படத்தையே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி படமா ஆக்குறாங்க.
சுமாரான படத்தை வெற்றி படமாக்குற படம் பார்க்குறது வேற, அரசியலுங்கிறது வேற. படம் பார்த்து நீங்கள் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒரு 2 மணி நேரத்துடன் முடிஞ்சு போகுது, அவ்வளோதான். vijay நல்லா நடிச்சிருக்காருயா, என்னய்யா அந்த என்ன உங்களுக்கு லியோ படம் ஏன் ஜெயிக்கலை அந்த படம்? உங்களுக்கு வாரிசு ஏன் பெருசாக போகலை? படம் நல்லா இருந்தால் ஒரு படம் ஓடுது, நல்லா இல்லைன்னா ஓடல. அரசியலுங்கிறது நல்லா இருந்தால் ஓடும், நல்லா இல்லைன்னா ஓடாதுன்னு கிடையாது. அரசியலுங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் உங்களை எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறாங்கிறத பொறுத்தது.
vijay அவர்களுக்கு ஓட்டு வங்கி பெரிதளவில் இருக்காதுன்னு சொல்றீங்க. ஆனா விஜயோட செயல்பாடை வந்து பாத்தீங்கன்னா இப்ப தமிழக அரசு பின்பற்றாங்களே. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சொல்லணும் அப்படின்னா, இப்ப 10th 12th மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெற்றி விழான்னு சொல்லிட்டு கொண்டாடினாரு. அவங்களுக்கான ஒரு அன்பளிப்பான சில விஷயங்கள் பண்ணாரு. ஆனா அதே செயல்பாட்டை இப்ப தமிழக அரசு திமுகல இருந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த நிலைப்பாடை எடுத்திருக்காரு. இப்ப 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாவட்ட ரீதியா வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களை அழைச்சி வெற்றி விழான்ற மாதிரி கொண்டாடுறாங்க. இது வந்து விஜயோட செயல்பாட்டை பின்பற்ற மாதிரில இருக்கு.
அதாவது இது எத்தனை வருஷமா vijay பண்ணுறாரு?
கடந்த வருடங்கள்ல இருந்து பண்ணிட்டு இருக்காரு.
அதுக்கு முன்னே vijay ஊரில் இல்லையா? ஃபாரின்ல இருந்தாரா?
அப்ப எந்த அரசியல்வாதிகளும் அந்த மாதிரி பண்ணலையே.
அதாவது அரசியல் அவங்க பண்ணிட்டு தான், அவங்க வேலை வந்து அரசியல் என்ன பண்ணணும் அவங்க அடிப்படையாக சில விஷயங்கள் பண்ணிகிட்டே வராங்க. அதாவது அவங்க வந்து அரசியல் கட்சி, அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் எந்த நேரத்தில் அறிவிக்கணும்னு வைப்பாங்க. இந்த நேரத்தில் தேர்தலுக்கு பிறகு, தேர்தலுக்கு முன்பு, அல்லது இப்போ நமக்கு லேசாக ஓட்டு வங்கி குறையுதுன்னு சொல்லும்போது அந்த நேரத்தில் இந்த அரசியலுக்கான விஷயங்கள்.
அவரும் அரசியலுக்கான பயணத்தை தான் எடுத்து வச்சிருக்காரு.
அரசியலுக்காக வந்திருக்கீங்க, இந்த நாள் வரைக்கும் ஏன் பண்ணல? நீங்கள் வந்து ஓட்டு வாங்கணும், மக்கள்கிட்ட முட்டாளாக்கி நீங்கள் ஓட்டு வாங்கணும், ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுதான்
இத்தனை வருடங்களா எல்லா அரசியல்வாதிகளும் அதை தானே செய்யறாங்க.
அரசியல்வாதி பண்றான், அரசியல்வாதி பண்றான், அவன் அந்த வேலை தான், அவர் அந்த வேலைக்கு தான் பண்றாரு.
இவரும் அரசியலுக்கு வர்றதுக்காக தான் பண்றாரு.
நீங்க இத்தனை நாள் வரைக்கும் நீங்க ஒரு நேர்மையான ஒரு நடிகனா இருந்தானே தன்னை நடிகனா தான் காட்டிக்கிட்டீங்க. இத்தனை நாள் வந்து நீங்க மக்களுக்காக என்ன பண்ணீங்க?
மன்றத்து மூலியமா மறைமுகமா நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காரு.
என்ன பண்ணீங்க? மக்களுக்காக என்ன பண்ணீங்க? இது வந்து பெட்ரோல் விலை ஏறிச்சு, நீங்க என்ன பண்ணீங்க? கேஸ் சிலிண்டர் விலை ஏறிச்சு, நீங்கள் என்ன பண்ணீங்க? பப்ளிக்கிட்ட வந்து எதிர்ப்பு தெரிவித்து, அதாவது மக்களுக்கு இப்படி பாதிப்பு ஏற்படுது அப்படி ஒரு அறிக்கை விட்டீங்களா? ஒரு வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு இது போட்டால் போராட்டம் பண்ணீங்க?
இல்ல, vijay சார்பா என்ன பதிவு பண்றாங்க அப்படின்னா, நான் எந்த கட்சிகளையும் எந்த அரசியல்வாதிகளும் குறை சொல்வதற்காக நான் வரல, என்னோட மக்களுக்கு என்னால என்ன மாற்றம் கொண்டு வர முடியுமோ அதை செயல்ல காட்டுறதுக்காக வரேன் அப்படின்றாரு.
அப்போ வந்து நீங்கள் இதுக்கு முன்னே காட்டியிருக்கணும். அதெல்லாம் இதுக்கு முன்னே காட்டியிருந்தால் சரி ஓகே, இவர் அரசியலுக்கு லாக்கிப்படுவார், அரசியலுக்கு பண்ணுவார், ஏதாச்சும் பண்ணுவார் ஜனங்களுக்கு அப்படின்னு தெரியும். நீங்கள் 300 கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு நீங்கள் வந்து எல்லாம் எக்கச்சக்கமாக பணம் இருக்கும்போது சரி ஓகே நீங்கள் செலவு பண்ணி இனிமேல் நான் வந்து இதில் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கணும்னு ஆசையோடு வர்றீங்க, அவ்வளோதான்.
இப்ப கூட அவர் இன்னும் 10 வருடம் நடித்தா கூட அதிகமாக சம்பாதிக்க முடியும்.
சம்பாதிக்கலாம்.
ஆனா அவர் அந்த பயணத்தை விட்டுட்டு தானே வராரு இப்ப மக்களுக்காக.
அரசியலில் வந்தால் மட்டும் சம்பாதிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அரசியல் வந்து அது பாதுகாக்கலாம்.
நீங்கள் சேர்த்து வச்ச சொக்கு எக்கச்சக்கமாக சேர்த்து வச்சிருக்கீங்க, அதுக்கெல்லாம் பாதுகாப்பு வேணும் இல்லையா? ஒரு பாதுகாப்புக்கான இடம் அரசியல்.
அப்ப எம்ஜிஆர் அவர்களும் பாதுகாக்கிறதுக்காக தான் அரசியல் வந்தார்.
அரசியல் வந்து எம்ஜிஆர் வந்து இந்த மாதிரி எல்லாம் இது பண்ணிக்கல. எம்ஜிஆர் வாங்கினது அன்னைக்கு எவ்வளோ சம்பளம் சொல்லுங்க?
அன்றைய காலகட்டத்தில் அது பெரிய சம்பளம் தானே?
எவ்வளோ சம்பளம்?
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், அன்றைய காலகட்டத்தில் அது பெரிய சம்பளம் தானேங்கிற.
பெரிய சம்பளம். ஆனால் வந்து அவர் வாங்கினது எல்லாமே தினமும் உதவி பண்ணிட்டு இருந்தார். ராத்திரி 12 மணிக்கு போயிட்டு நீங்கள் எம்ஜிஆர் கதவு தட்டினா சாப்பாடு வேணுமா சாப்பாடு, இல்லை பையனுக்கு ஸ்கூல் உதவி வேணுமா, இல்லை கல்யாணம் பண்ணுறதுக்கு பெண்ணுக்கு வேணுமா, எல்லாமே கொடுக்கும். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் சாப்பிட்றாங்க? vijay வீட்டில் எத்தனை பேருக்கு டெய்லி நீங்கள் வந்து அந்த உங்கள் வீட்டாண்டை சேர்ப்பீங்களா? வீட்டாண்டை வந்து நீங்கள் உள்ளே விடுவீங்களா?
சரி, நீங்க கேட்கறதுனால இந்த என்னோட பர்சனலான ஒரு பதிலை நான் சொல்றேன். இப்ப என்னோட வருமானம் 100 ரூபான்னு வச்சுக்கோங்க. இந்த 100 ரூபாயில நான் 10 ரூபாய் என்னால மக்களுக்கு செய்ய முடியும். ஆனா மக்களோட வரி பணத்தை வாங்கி இன்னும் மக்களுக்கு அதிகமா செய்ய முடியும்ன்ற எண்ணம் அவருக்கு இருக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க இந்த கட்சிகள்லாம். மக்கள்கிட்ட வாங்கின பணத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் மக்கள்கிட்ட வந்து எக்கச்சக்கமாக வாங்கியிருக்கீங்க. எங்கிட்ட
இப்ப மதுரை பல மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா முதியோர்களுக்கு வந்து 500 ரூபாய் திட்டம்.
இது முதியோர் திட்டம்ங்கிறது நீங்கள் வந்து இப்போ அவருக்கு கொடுத்தது இல்லைங்க. இவரை டிஎம்கே ஆட்சியில் உங்களுக்கு முதியோர் திட்டம் 1000 ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க கொடுக்குறாங்க. குறிப்பிட்ட மதுரையிலையோ குறிப்பிட்ட அந்த சேலத்திலேயோ கிடையாது, தமிழ்நாடு முழுக்க கொடுத்துட்டு இருக்காங்க. காமராஜர் ஆட்சி காலத்திலே வந்தாச்சு. காமராஜர் ஆட்சி காலத்தில் 20 ரூபா முதியோர் திட்டம் அது தொடங்குறது. அதுக்கு பிறகு படிப்படியாக வந்து இப்போ இன்றைக்கி இப்போ 1000 ரூபா கொடுக்குற அளவுக்கு வந்தாச்சு. கவர்மெண்ட்டில் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்கள் என்ன புதுசாக முதியோர் திட்டம் பண்ணுறீங்க?
இல்ல, எந்த அரசியல்வாதியும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் செய்ய வேண்டிய செயலை ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி செய்யறாரு.
ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் நீ அதாவது ஒரு கட்சியில் வந்து நான் என்னென்ன பண்ண போகிறேன்னு சொல்லி வந்து ஓட்டு வாங்குவாங்க. அதனால தான் அவங்க பண்ண முடியும். நீங்கள் காசு வச்சுருக்கீங்க, நீங்கள் சினிமாவில் சம்பாதிச்சிங்க, அந்த பணத்தை கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறீங்க, வெள்ளையாக செலவு பண்ணுறீங்க. ஒன்றுங்க செலவு பண்ணுங்க, அதில் ஒரு நல்ல நல்ல விஷயம்தான். நீங்கள் எந்த ஊருக்கு கொடுங்க, அந்த ஊருக்கு கொடுங்க, எல்லோருக்கும் கொடுங்க. முதியோர் திட்டம்ங்கிறது நீங்கள் எத்தனை வருஷம் நீங்கள் கொண்டாட முடியும்? தனிப்பட்ட ஒரு மனிதன் வந்து நான் வந்து பக்கத்து வீட்டுக்காரனை ஒரு சாப்பாடு போடலாங்க, இன்றைக்கி போடலாம், நாளைக்கு போடலாம், ஒரு மாதம் போடலாம், வருஷ கணக்கு அவனுக்கு போட முடியுமா? ஒரு கவர்மெண்ட் பண்ண முடியும். கவர்மெண்ட் ஒரு சட்டமாக கொண்டு வரும்போது கவர்மெண்ட் அடுத்த கவர்மெண்ட் மாறும்போது பண்ணலாம், அடுத்த கவர்மெண்ட் பண்ணும். இது சட்டமாக இருக்கும்.
அதை சட்டமாக்கிறதுக்கு தான் அரசியல்ல வராருன்னு
வாங்க அரசியலுக்கு வாங்க. அந்த இதுக்கு முன்னே நீங்கள் என்ன பண்ணீங்கிறது நம்ம கேள்வி. இப்போ நீங்கள் வர்றதுக்காக மட்டும்தான் பண்ணுறீங்க. இதுக்கு முன்னே பண்ணியிருந்தா நீங்கள் ஓகே, மக்களுக்காக சேவை பண்ணுறாரு, மக்களுக்காக நிறைய உழைக்கிறாரு, இவருக்கு பரவாயில்ல, அவர் அதனால தான் இப்பவும் பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கலாம். திடீர்னு தானே இந்த ஞானோதயம்.
நீங்க சொல்லும் போது ஒரு விஷயம் புரியுது. நீங்க என்னன்னா, இன்னைக்கு வந்து vijay அவர்களுக்கு ஓட்டு வங்கி வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாது தமிழக பொறுத்தவரையும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இல்லை, அப்படி நான் சொல்ல, அதாவது அவருக்கான ஒரு ஓட்டு வங்கி இருக்கு.
இல்ல,
ஆனால் எப்போவுமே வந்து நீங்கள் வந்து ஒரு படம் எடுத்து அது வெளியே வந்த பிறகு தான் அது வெற்றி படமா தோல்வி படமா எவ்வளோ வசூலாச்சு, போட்ட முதல் வந்ததா வரலையாவுன்னு தெரியும்.
அதை தான் நானும் சொல்ல வரேன். vijay அவர்கள் அரசியல் களம் கண்டு அதுல வந்து
vijay வந்து vijay அரசியலுக்கு வந்து தேர்தலில் போட்டியிட்டு ஜெயித்த எத்தனை இடங்களில் ஜெயிக்கிறாரு, அவருடைய ஓட்டு வங்கி எவ்வளவு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு அதாவது இந்த முதல்வர் நாற்காலியை விரும்பலாமா விரும்ப முடியாதா, அதுக்காக என்ன கடுமையாக உழைக்கணுமா அப்படின்னு தெரியும். முதல்ல அவருக்கான ஓட்டு வங்கி எவ்வளோன்னு தெரியாது. வந்து நீங்கள் என்ன பேசுகிறீங்க சொல்கிறீங்கன்னா அவருக்கு நிறைய லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க, அதனால் அந்த எல்லாமே ஓட்டுக்களாக மாறும் அப்படின்னு சொல்கிறீங்க. அது முடியாது.
சரி, 2026ல எத்தனை பெர்சன்டேஜ் vijay அவர்கள் ஓட்டு வங்கி அவருக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
18 வயசு உள்ளவங்களுக்கு தான் ஓட்டு, சின்ன பசங்களுடைய ஓட்டுலாம் கிடையாது. அப்போது வந்து நீங்கள் அவங்க சொல்கிறதுன்னு 20 சீட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. அதில் 10 வரலாம், 10 வந்தாலும் பெருசு தான். தமிழ்நாடு முழுக்க ஏதாச்சும் ஒரு பெரிய கூட்டணியோடு சேரும்போது, சின்ன சின்ன துக்குடா கூட்டணியோடு சேர்ந்தீங்கன்னா நீங்களும் அந்த துக்குடாவோட துக்குடா தான்.
விஜயோட அரசியல் என்ட்ரியை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற நீங்க சொல்ற பெருங்கட்சிகள் தலைவர்கள் எல்லாருமே வந்து பயத்துல இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பெருசா சொல்லிட்டு இருக்காங்க.
அது சோசியல்
இது உண்மைன்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ உள்ள அரசியல் தலைவர்களோட செயல்பாடுகளும் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதிகமா வந்து பாத்தீங்கன்னா விஜயை தாக்கி பேசுற விஷயங்களும் பதிவாயிட்டு இருக்கு, நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ ஏன் அப்ப vijay ஒரு அரசியல் பயணத்துல அவங்களுக்கு பயம் இல்லை அப்படின்னா அவர் ஏன் அதிகமா தாக்கி பேசணும்? அவரோட படங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முற்றுகை, ஐ மீன் ஒரு படம் ரிலீஸாக இருக்கட்டும், இல்லை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் ஏன் முற்றுகை இடணும்?
எந்த இதுக்கு பண்ணாங்க?
லியோ இதுக்கு ஆடியோ லான்ச்சுக்கு பண்ணவே கூடாதுன்னு சொன்னாங்க.
அவங்க பண்ணவே இல்லையே. அது அவங்க வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, நாங்கள் பண்ண அவங்க வந்து அந்த அவங்க என்ன அந்த இடத்த வந்து இடத்துல இந்த இடத்துல இத்தனை பேர் தான் வர முடியும், இதை மீறி வந்தாங்கன்னா அங்கே உள்ள பூந்து அடிதடியாக நடக்கும். அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு? இந்த கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு இது தரல, போலீஸ் பாதுகாப்பு தரலம்பிங்க.
அப்புறம் எப்படி சக்சஸ் மீட்டுக்கு அலோவ் பண்ணாங்க?
சக்ஸஸ் மீட்டுக்கு அதாவது நீங்கள் குறிப்பாக ஆட்களை தான் இது பண்ணீங்க. சக்ஸஸ் மீட்டுக்கு எத்தனை பேன் பண்ணீங்க? அங்கே பேன் பண்ணீங்களா? ஒரு ஊர்லேருந்து இத்தனை பேர் தான் வரணும், இத்தனை பேர் தான் வரணும் தான் நீங்கள் இது போட்டீங்க. அந்த சட்டப்படி தானே அத்தனை பேர் தானே வந்தாங்க. அதிகமாக ஆட்கள் வரலையே, ஆட்கள் குவியலையே. இப்போ ஏஆர் ரஹ்மான் ஃபங்க்ஷனில் என்னாச்சு? எவன் எவனும் கலந்ததுனால பெரிய ஒரு ரசபாசம் வந்துச்சு, ஒரு பெரிய ப்ராப்ளம், ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு இல்லையா? அந்த மாதிரி ஆயிடக்கூடாது, சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கணும்னு குறிப்பிட்ட ஆட்களோடு இங்கே சரி, அதுக்கு மேலே ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதை வந்து அரசாங்கத்துடைய கடமை, அது எதிர்ப்புன்னு எடுக்க முடியாது. இதனால் வந்து விஜய்க்கு பயந்துட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அரசியலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. முதல்ல அவர் வரட்டும், வந்து தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டட்டும். அதுக்கு பிறகு மக்கள் அடுத்த கட்டம் அவரை எப்படி ஏற்றுக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஓகே, அதாவது முந்தைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் அரசியல் களம் காணும் போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து இந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குறுகிய காலகட்டத்தில் காணாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு சீமானோட ஓட்டு வங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில இன்னைக்கு ஒரு நீங்க எல்லாராலும் ஒரு விஷயம் பதிவு பண்ணிட்டு இருக்கிறது என்னன்னா, vijay அவர்கள் விஜயகாந்த் மாதிரி வர முடியாது, எம்ஜிஆர் மாதிரி வர முடியாதுன்னு சொல்றீங்க.
அவரும் இது மாதிரி ஓட்டு வங்கிகளை ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் அதிகப்படுத்த முடியாதுன்றதுல ஏன் ஸ்ட்ராங்கா சொல்றீங்கன்னு கேட்கிறேன்.
சரி, seeman நீங்கள் சொல்கிறீங்க ஓட்டு வங்கி ஏறிட்டே இருக்கு, எங்கே ஜெயிச்சாங்க? ஒரு இடமாவது ஜெயிச்ச முடிஞ்சதா? ஏன் ஜெயிச்சு வரல நீங்கள்? ஓட்டு வங்கி ஏறினா மட்டும் போருமாங்க? எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஜெயிச்சு வாங்க. ஜெயிச்சு வரலையே நீங்கள். ஜெயிக்காமலே எங்களுக்கு இத்தனை உயர்கிட்டே எங்களுக்கு ஏறிக்கிட்டே ஏறிக்கிட்டே இருக்குன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இது வரைக்கும் எத்தனை வாட்டி ஏறிக்கிட்டு தான் சொல்லிக்கிட்டீங்க? 14% சொல்கிறீங்களே, ஏன் ஜெயிக்கலை நீங்கள்? ஏதாவது ஒரு தொகுதியில் ஏதாவது ஒரு சட்டமன்றத்தில் நீங்கள் ஜெயிச்சு வந்துட்டுருந்தா அது ஓகே, இருக்குப்பா, இவருக்கும் ஒரு செந்து இருக்குது, இவர் வருவார் எதிர்காலத்தில் அப்படி. இல்லை, இவர் இது வரைக்கும் அவர் தனிச்சு தான் நிற்கிறேன் நிற்கிறேன்னு சொல்லிட்டு வர்றாரு. தனிச்சு ஏதோ தனிச்சு நிற்கிறேங்கிற அதுக்கு என்னென்னா அது ஒரு வேறங்க. அரசியலில் வந்து ஓட்டுக்களை கலைக்கிறது தான். உங்களுக்கு வர வேண்டியது இங்கே வர வேண்டியது அப்படியே கலைச்சி விட்டு நான் கொஞ்சம் வாங்கிட்டு போயிடுறது. இந்த மாதிரியான அரசியல் தான் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸ்ட்ராங்காக இருந்து அவர் அரசியலுக்கு வரணும், ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா ஏதாச்சும் ஒரு கட்சியை கூட்டணி சேர்ந்து ஜெயிச்சு இப்போது வந்திருக்கலாம்,
அவர் தான் விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கு நான் தயாருன்னு சொல்லியிருக்காரு.
இருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே பேசிட்டு தான் இருக்காங்க, ரெண்டு பேரும் சேர வாய்ப்பு இருக்கலாம், சேர்ந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் அவருக்கான ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, இவருக்கு இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு ஏறக்குறைய ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 15% 10% வாங்கலாம்.
பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு ஒரு ஐ மீன் ஒட்டுமொத்தமா ஏடிஎம்கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருக்காரு. என்னன்னா, இப்படியே வந்து எல்லாமே பிரிஞ்சு செயல்பட்டோம் அப்படின்னா இன்னையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே அதாவது அதிமுகன்ற ஒரு கட்சியே இல்லாம போயிடும். ஸோ எல்லாரும் இணைஞ்சு செயல்படணும், அதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். ஸோ எடப்பாடி தயாரா இருந்தா நாங்க இணைஞ்சு செயல்படுறதுக்கு ரெடியா, நாங்களும் தயார் அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அவங்க மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சு செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இளைஞ செயல்படணும்னு விரும்புகிறாங்க, மக்கள் விரும்புகிறாங்க. ஏடிஎம்கேயில் உள்ள சில எம்ஜிஆருடைய ரசிகர்கள் இவங்க சேர்ந்திருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த முரண்பாடுகள் நிறைய இருக்குது. நான் தான் பெருசு, நீ தான் பெருசுங்கிற மாதிரி அது முரண்பாடுகள் ரெண்டு பேருக்குள்ள இருக்குது. அநேகமாக இந்த வாட்டி வந்து சேரணும்னு சில பேர் வந்து வெளியிலேருந்து யாராவது வந்து கூட்டிகிட்டு வந்து கையை பிடிச்சி வலுக்கட்டாயமாக கைகளை கோத்தாதான் உண்டு.
டிஎம்கேல வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பார்த்து ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து பயப்படுறதாகவும் அதற்கான வந்து முன்கட்ட நடவடிக்கையா நிறைய திட்டங்கள் வந்து வகுத்து வரதாகவும் ஒரு தகவல் வருது.
vijay வந்து இப்போ வர்றாருங்க, அவருக்கும் இவருங்க, இவர் வந்து அமைச்சர். இவர் வந்து விஜயை பார்த்து பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஒரு பெரிய கட்சியுடைய துணை முதல்வர், துணை முதல்வர் கூடிய செல்வாக்கோடு இருக்காரு.
முதல்வர்
அதனால இவர் வந்து விஜயை பார்த்து பயப்பட அவசியம் இல்லை.
ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்ப வந்து பார்த்தீங்கன்னா 15 வருடங்கள் வந்து அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேயை ஆட்டி படைச்சாங்க. Because அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட தலைமை பண்பால வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா மக்களையுமே அரவணைச்சு வச்சிருந்தாங்களே.
ஒரு வாட்டி ஜெயலலிதாவே தோத்துட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? அந்த மாதிரியும் நடக்கும். அதே மாதிரி vijay கருணாநிதி மட்டும் ஜெயிச்சு ஒரு முறை வந்திருக்காரு. இப்படி பல போராட்டங்கள் எம்ஜிஆர் வந்தார், இவன் வந்தாலும் கூட அந்த கட்சி இன்னும் இருந்துகிட்டு இருக்கு இல்லையா, வாழை மரம் மாதிரி. அதுதான், அதாவது அப்படி நான் என்ன சொல்கிறது, அசைக்க முடியாதுன்னா அது அவங்க அவ்வளோ ஸ்ட்ராங்காக பேஸ் பண்ணி வச்சுருக்காங்க, அதை சுற்றி அந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறேன். அதுக்காக தான் எம்ஜிஆர் வந்து டிஎம்கேவோடு சேர்றேன்னு சொல்லும்போது கருணாநிதி வேணான்ட்டார், வேண்டாம், தனித்தனியாக நிற்போம், இங்கே நாம மட்டும்தான், ஒன்று டிஎம்கே வரணும் இல்லை டிஏடிஎம்கே வரணும், நமக்குள்ளே நாம் தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான். அப்படி தான் நடந்துட்டு இருக்கு இது வரைக்கும். பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி என்ன சொன்னாங்க, மாற்றம் முன்னேற்றம் ஒன்றும் பண்ண முடியல, இன்னும் மாற்றம் முன்னேற்றம் இன்னும் சொல்லிட்டு தான் இருக்கு. போய் இந்த தேர்தல் என்ன சொன்னாங்க, பானை உடையப்படும் அப்படின்னா கடைசியில் நினச்சி மாங்காய் பழுத்து அடுக்கி போயிடுச்சு. நீங்கள் ஆவேசமாக சொன்னீங்க பானை உடைக்க தான் நான் வந்திருக்கேன்னு. அதாவது மக்கள் என்ன நினைப்பாங்க, நீங்கள் அந்த ஆவேசம் தேவையில்லை, நான் உங்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு மக்கள்கிட்ட நீங்கள் நெருங்கி இருந்தீங்கன்னா அது ஜெயிச்சிடலாம். தேர்தல் வரும்போது மட்டும் அவங்ககிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி பேசிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் காணாமல் போயிடுறீங்க இல்லையா. மாற்றம் முன்னேற்றம் அவர் முதல் கையெழுத்து போடுறேன்னாரு. ஏன் அவருக்கு வந்து ஒரு 4 மாவட்டங்களில் ஒரு செல்வாக்கு இருக்குது விஜயை விட, 4 மாவட்டங்களில். ஏன் அவரால் ஜெயிக்க முடியலை சொல்லுங்கள்? இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே ஏடிஎம்கே இவங்களுக்குள்ளே தான் இருக்குது. இதை மாறி மீறி வர்றதுக்கான ஒரு சக்தி வேணும். சக்தி வேணும்னா அதுக்கான நீங்கள் vijay வரலாம் அப்படின்னா விஜய்க்கு அதுக்கான ஸ்ட்ராங்கான இது பேஸ்மெண்ட் இருக்கணும். vijay கூட இருக்கிறவன் அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான இது இருக்கணும்.
இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள்ல அரசியல்வாதியா மாறி இருக்கிற நடிகர்கள்ல எந்தெந்த நடிகர்கள் வந்து நாளை 2026 தேர்தலுக்கு அப்புறம் வந்து vijay கட்சியோட இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இப்போ விஜயுடைய அது கூட நடித்தவங்க சில பேர் வந்து அரசியலில் நிற்கும் போது சில பேர் வரலாம், சில பேர் வந்து ஆதரிக்க, அதாவது மறைமுகமாக சொல்லலாம், உண்மை நேரடியாக சொல்ல மாட்டாங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் எந்த நடிகரும் வந்து நான் எந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நமக்கு எல்லோரும் தேவை. நாளைக்கு இவர் மூலமாக ஆபத்து வந்தால் அல்லது இவர் மூலமாக நன்மை வருமா தீமை யாருக்கும் தெரியாது. அதனால் நம்ம எந்த கட்சின்னு காட்டிக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. அதனால் மறைமுகமாக ஆதரிப்பாங்க. ஆதரிக்கிறவங்களும் செல்வாக்குள்ள நடிகராக இருக்கும் பட்சத்தில் அது ஓட்டாக மாறும். ஆதரிக்கிறவங்கள ஒரு துண்டு கூட ஆட்கள் இருந்துச்சுன்னா அது பெருசாக வராது, சும்மா கூட்டத்தில் ஒரு கோவிந்தா போட்ட மாதிரி போயிடும். அவரை வந்து வரும்போது சில பேர் வரலாம். குஷ்பு வந்து இன்றைக்கி இதில் இருக்காங்க, நல்ல பிஜேபியில் இருக்க, அவங்களுக்குன்னு ஏதோ ஒரு பதவி கொடுத்துருக்காங்க, அதில் இருக்காங்க, செம்மையாக தான் இருக்காங்க அவங்க.
பிஜேபியில
அதே மாதிரி உங்களுக்கு மற்ற ஆட்களும் சரத்குமார் கூட அதில் நீங்கள் பிஜேபியில் ஒன் ஆஃப் the பிஜேபியை மாறிட்டார். ஏன்னா அவருடைய மனைவி வந்து தேர்தல் இருந்தாங்க, தோத்தாங்க. இருந்தாலும் கூட அவர் பிஜேபியுடைய சமத்துவத்தை ஓரமாக வச்சுட்டு பிஜேபியை மாறிட்டார் அவர்.
இந்துத்துவத்தை கையில எடுத்துட்டாரு.
அது பிஜேபியை மாறிட்டார் அவர். அதனால் அவர் பிஜேபியில் தான் இருக்கார். அவர் வந்து உடனே இப்போ வந்துட மாட்டார். அரசியலை பொறுத்த வரைக்கும் எந்த நடிகரும் நான் எந்த கட்சின்னு சொல்ல மாட்டாங்க.
சசிகலா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. அதுல திமுகவை முழுமையா வந்து எச்சரிச்சு ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருக்காங்க. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா சசிகலாவோட ரீஎன்ட்ரி அப்படின்ற ஒரு விஷயத்தை வேற பதிவு பண்ணியிருக்காங்க. சசிகலா அவர்கள் மீண்டும் அரசியல்ல முழுமையாக களம் காண்றதுக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க.
அம்மாவை போல் ஸ்டைலாக பேசி அம்மாவை போல் மேக்கப் பண்ணி எல்லாம் பார்த்தாங்க. கடைசியில் சிறைச்சாலைக்கு தான் போயிட்டு வர முடிஞ்சது. அதுக்கு பிறகு வந்து மறுபடியும் இவங்க காணாமல் போயிட்டாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சு போச்சு.
ஏற்கனவே இது வந்து உப்மா படம் ஆயிருக்கு. உப்மா படம் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் சூப்பர் ஹிட் படம்லாம் ஆக முடியாது. சும்மா நானும் உள்ளே இருக்கேன், உள்ளே ஐயா அப்படிம்பாங்களே, நானும் இருக்கேன், நான் இருக்கேன்ல, நான் இருக்கேன்ல அப்படின்னு அந்த மாதிரி நான் இருக்கேன்னு அவங்க காட்டியிருக்காங்க, அவ்வளோதான். ஏற்கனவே அந்த கட்சி பிரிஞ்சு கிடக்கு. முதல்ல அந்த கட்சியை உங்களால் சேர்க்க முடியாது. முதல்ல உங்களுக்கு உடைய உங்கள் சொந்தக்கார் யார் அவர்? இதை ஆமாம், பிஜேபியில் தான் போய் நின்றார்.
டிடிவி தினகரன் தான்.
உங்கள் வார்த்தை கேட்டிருந்தா அவர் டிஎம்கே ஏடிஎம்கேல இருந்தார் இல்லையே. ஏதோ அவங்களுக்குன்னு ஒரு ஜாதி செல்வாக்கு இருக்குது, கொஞ்சம் பணம் இருக்குது, அதை வச்சுட்டு கொஞ்சம் உதார் விட்டுட்டு சுற்றலாம், அவ்வளோதான்.
இப்போ ரீசெண்டாக நடந்த எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வியை கண்டதுக்கு காரணம் அங்கே ஒரு நல்ல ஒரு தலைமை பண்பு கொண்ட தலைவர் இல்லை. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை,
எடப்பாடி அவர்களுக்கு தலைமை பண்பு இருக்கா இல்லையா?
தலைமை பண்பு இல்லைன்னு இல்லை, இருக்குது. அதை வந்து சரியாக வெளிப்படுத்தலை அவர். இப்போதைக்கு அவர் என்ன, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து பாராளுமன்ற தேர்தல், இதில் வந்து நாங்கள் ஜெயிச்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒரு 4 சீட்டு கிடைச்சா போய் அங்கே மேலே சலாம் போட்டு நிற்கலாம், அவ்வளோதான். ஆனால் நமக்கு தேவை 2026 நம்ம மாநிலம்தான், மாநில சட்டமன்ற தேர்தல் தான். அவர் அதுதான் எய்ம் பண்ணி சொல்கிறார், இது நமக்கு தேவை அப்படி. இப்போ கூட இப்போ இடைத்தேர்தலில் நிற்கலை, ஏன் நிற்கலைன்னா இது தேவையில்லை, அவசியம் இல்லை. எப்படி இருந்தாலும் டிஎம்கே ஆளுங்கட்சியாக தான் ஜெயிக்கும் போகும். இடைத்தேர்தலில் பெரும்பாலும் ஆளுங்கட்சியாக தான் ஜெயிக்கும். அதில் இப்போது ஜெயிச்சுட்டு போகட்டும், என்ன இப்போது விடு அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கார் அவர்.
அப்போ seeman அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடைத்தேர்தலில் அவங்க சார்பாக ஒரு கேண்டிடேட் நிப்பாட்டியிருக்காங்க. அப்போ எடப்பாடி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நாலேஜ் இல்லைன்றீங்களா?
இப்போ நின்று நீங்கள் seeman ஜெயிக்க முடியுமா? ஓட்டு வங்கியை பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் கொஞ்சம் பெல்ட் இருக்கிற ஏரியா, அதனால் அங்கே 2 பேருக்கு தான் போராட்டம். இது சீமானுக்கான இது வேலையெல்லாம் அங்கே கிடையாது. seeman நானும் நிற்கிறேன் அப்படின்றார். ஏடிஎம்கேக்கும் அந்த ஓட்டு வங்கி இருக்குது. இருந்தாலும் இவங்க ஏங்கன்னா எதுக்கு வேஸ்ட்டாக செலவு பண்ணிட்டு இந்த செலவு பண்ணுறது, அடுத்து நம்ம அடுத்த கட்டத்தை நம்ம யோசிப்போம், 2026 பற்றி யோசிப்போம், என்ன பண்ணோம்னு யோசிப்போம்னு அந்த மைண்டில் சொல்கிறார் அவர். அதனால் சீமானை விட பெரிய ஆள் அப்படின்னு சொல்ல முடியாது. seeman வேறு, இவர் வேறு.
ஓகேண்ணா, இன்னைக்கு நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி.
நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.